திருமணமான ஆண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. மனைவியை நேசிக்க வேண்டும். எபேசியர் ஐந்து இருபத்தி ஐந்து. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள். மனைவியை சொந்த சரீரமாக நினைக்க வேண்டும். எபேசியர் ஐந்து இருபத்தி எட்டு. அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னைத்தான் அன்பு கூறுகிறான். மனைவியை கசப்பாக நினைக்க கூடாது. கொலோசெயர் மூன்று பத்தொன்பது. புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள், அவர்கள் மேல் கசந்து கொள்ளாதிருங்கள். இப்படி வாழ்ந்தால் உங்கள் மனைவி சந்தோஷமாக இருப்பார்கள். மனைவி சந்தோஷமாக இருந்தால் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். இந்த வேத வசனத்தின்படி வாழுங்கள். இயேசு உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.